திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ இந்த தேவாரம் யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு 385. இது திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர், அது திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருநெடுங்களத்தில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் அங்கிருந்து புறப்பட்டு மேலே திருக்காட்டுப்பள்ளி வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான பதிகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாம் திருமுறை 29வது பதிகம். தலத்து இறைவன் தீயாடி அப்பர், இறைவி அழகம்மை, தீர்த்தம் காவிரியாறு மற்றும் அக்னி தீர்த்தம், ஸ்தலவிருட்சம் வன்னி மரம் மற்றும் வில்வ மரம், பண் கொல்லி.
முதல் பாடல். வாரு மன்னும் மலைமங்கை ஓர் பங்கினன் ஊரு மன்னும் பலி உண்பதும் வெண்தலை காரு மன்னும் பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நீரு மன்னும் சடை நிமலர் தம் நீர்மையே. பாடலுடைய பொருள்: உமையம்மையை ஒரு பாகம் கொண்டு விளங்கும் ஈசன் ஊர்தோறும் பிரம்மகபாலம் கொண்டு பிச்சை ஏற்பவர். அப்பிரான் மேகம் சூழ்ந்ததும் பொழில்கள் நிறைந்ததுமான காட்டுப்பள்ளியில் கங்கை கொண்ட சடைமுடையுடைய நிமலராய் விளங்குவது அவர் தம் அன்பின் நீர்மையே. இரண்டாவது பாடல். நிறுத்தினார் நீள்சடை மதியோடு பாம்பணி கருத்தனார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி அறுத்தனார் அழகமர் மங்கையோர் பாகமா பொருத்தனார் கழலினை போற்றுதல் பொருளதே. பாடலுடைய பொருள்: இறைவன் ஆடல் புரிபவர். நீண்ட சடையில் மதியையும் அரவினையும் சேர்த்து அணியும் கருத்தினர். நறுமணம் கமழும் பொழில்கள் சூழ் காட்டுப்பள்ளியில் எப்பொருட்டும் விளக்கமாய் விளங்கும் உயர்வான பொன்னணையர். உமையை தன் திருமேனியில் பாகம் கொண்டவர். இத்தகு பெருமை பெற்ற பெருமானின் திருவடி மலரை ஏற்றி போற்றுதலே பயன் தர வல்லதாகும். மூணாவது பாடல். பண்ணினார் அருமறை பாடினார் நெற்றியோர் கண்ணினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி விண்ணினார் விரிபுனல் மேவினார் சடைமுடி அண்ணலார் எம்மை ஆளுடைய எம் அடிகளே. பாடலுடைய பொருள்: மறைகளை அவற்றிற்கு உரிய பண்ணில் ஓதுபவர் நெற்றி கண்ணினர். பொழில்கள் சூழ்ந்த காட்டுப்பள்ளியில் கங்கையை கொண்டு விளங்கும் சடைமுடியை உடையவராக வீற்றிருப்பவர். அவரே எம்மை ஆளாக கொள்ளும் அண்ணல் ஆவார். நான்காவது பாடல். பணம்கொள் நாகம் அரைக்கு ஆர்ப்பது பல்பலி உணங்களோடு உண்கலன் உறைவது காட்டிடை கணங்கள் கூடி தொழுது ஏத்து காட்டுப்பள்ளி நிணம்கொள் சூலப்படை நிமலர்தம் நீர்மையே. பாடலுடைய பொருள்: இறைவன் படம் கொண்டு ஆடும் அரவினை அறையில் கட்டியவர். பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி பலியேற்க திரிபவர். பூத கணங்களுடன் அக்கணங்கள் வணங்கிட உறைவது இடுகாட்டில். புலால் நாறும் சூலப்படை கொண்ட நிமலன் காட்டுப்பள்ளியில் விளங்குவது அவரின் நீர்மையே. ஐந்தாவது பாடல். வரையுலாம் சந்தொடு வந்திழி காவிரி கரையுலாம் இடுமணல் சூழ்ந்த காட்டுப்பள்ளி திரையுலாம் கங்கையும் திங்களும் சூடி அங்கு அறையுலாம் கோவணத்து அடிகள் வேடங்களே. பாடலுடைய பொருள்: மலையில் செழித்து வளர்ந்த சந்தன மரங்களை தன் நீரின் வேகத்தால் உந்தி தள்ளி கொண்டு வந்து காவிரி கரையில் தள்ளி மணல் சூழ்ந்த திருக்காட்டுப்பள்ளியில் இறைவன் கங்கையையும் மதியையும் தம் சடைமுடியில் சூடி அறையில் கோவண ஆடையோடு காட்சி தருகிறார். ஆறாவது பாடல். வேதனார் வெண்மழு ஏந்தினார் அங்கம் முன் ஓதினார் உமையொரு கூறனார் ஒன்குழை காதினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்று ஏத்துமே. பாடலுடைய பொருள்: மறைகளின் தலைவராய் விளங்கும் பிரான் மழுப்படை ஏந்தி உமையை ஒரு கூறு கொண்டு குழை கொண்ட செவியினராய் கடிமணம் கமழும் பொழில்கள் சூழ்ந்த திருக்காட்டுப்பள்ளியில் தலைவராய் விளங்குகிறார். அப்பெருமானின் திருவடியை நித்தமும் போற்றி வணங்குக.
ஏழாவது பாடல். மையினார் மிடரனார் மான்மழு ஏந்திய கையினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி தையலோர் பாகமா தன்மதி சூடிய ஐயனார் அடிதொழ அல்லல் ஒன்றில்லையே. பாடலுடைய பொருள்: மை போன்ற கரிய கண்டமுடைய இறைவன் மானையும் மழுவினையும் ஏந்திய கையினர். அவர் மிக்க மணம் கொண்டு பரவும் பொழில்கள் சூழப்பெற்ற காட்டுப்பள்ளியில் உமையை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டு தன்மைமிகு மதியை சூடி வீற்றிருப்பார். அத்தலைவரின் அருள் நிறைந்த திருவடியை தொழுது போற்றி வணங்க அல்லல் அகலும். எட்டாவது பாடல். சிலைதனால் முப்புறம் செற்றவன் சீரினால் மலைதனால் வல்லரக்கன் வழிவாட்டினான் கலைதனால் புறவு அணி மல்கு காட்டுப்பள்ளி தலைதனால் வணங்கிட தவமது ஆகுமே. பாடலுடைய பொருள்: மேருமலையை வில்லாக கொண்டு முப்புறத்தை சாம்பலாக செய்த பிரான் சீர்மிகு கைலை மலையினால் ராவணனின் வலிமையை அடக்கியவர். அப்பெருமான் மான்கள் விளங்கும் சோலைகள் கொண்டு திகழும் காட்டுப்பள்ளியில் உரைகின்றார். அவரை வணங்க நற்றவ பேறு கைவரப் பெறுவர். ஒன்பதாவது பாடல். செங்கண்மால் திகழ்தரு மலருரை திசைமுகன் தம் கையால் தொழுது எழ தழலுரு ஆயினான் கங்கையார் சடையினான் கருது காட்டுப்பள்ளி அங்கையால் தொழும் அவருக்கு அல்லல் ஒன்றில்லையே. பாடலுடைய பொருள்: சிவந்த கண் கொண்ட மாலும் நான்முகனும் தொழுது போற்ற அழலுருவம் ஆகி நின்று கங்கையை சடையில் கொண்ட பெருமானார் விளங்கும் காட்டுப்பள்ளியை கைகளால் கூப்பித் தொழ அன்பர்களுக்கு அல்லல் அகலும். பத்தாவது பாடல். போதியார் பிண்டியார் என்ற அப்பொய்யர்கள் வாதினால் உரையவை மெய்பல வைகளும் காரினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி ஏறினால் தொழுதழ இன்பம் வந்து எய்துமே. பாடலுடைய பொருள்: அரச மரத்தின் அடியில் ஞானம் பெற்ற புத்தரின் வழிவந்தவர் என கூறப்படுபவரும் அசோக மரநிழலில் அமரும் அருக கடவுளின் நெறியுளோர் என சொல்ல பெறுபவரின் சொற்கள் வாதத்தால் உரைக்கப் பெறுபவை. அவை மெய்மையாகாது. காட்டுப்பள்ளியை நித்தமும் வணங்கி தொழுது போற்ற இன்பம் வந்து சேரும். பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் இப்போ பார்க்க போகிறோம். பொறுப்புணல் புடையணி புறவ நன்னகர் மன்னன் அருமறை அவைவல்ல அணிகொள் சம்பந்தன் சொல் கருமணி மிடட்டினன் கருது காட்டுப்பள்ளி பரவிய தமிழ் சொல்ல பறையும் மெய்ப்பாவமே. பாடலுடைய பொருள்: நீர்வளம் மிக்க அணிபெறும் புறவம் என்னும் பெயர் பூண்ட சீர்காழி பதியில் சிறந்ததாய் விளங்குவதும் அருமறையாக போற்ற பெறுவதும் மறையில் வல்ல அணியார் திகழ்ந்து ஓங்கும் ஞானசம்பந்தன் நீலகண்டனாய இறைவன் வீற்றிருக்கும் காட்டுப்பள்ளியை போற்றி பரவிய இத்திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் பாவம் தீரப் பெறுவார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருக்காட்டுப்பள்ளியில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.